மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படும் போது இருப்பிடங்களை விட்டு வெளியேறுவதும் மீண்டும் வீடு திரும்புவதுமாக மலையகத்தின் சில பகுதி மக்களின் வாழ்நாள் கழிகின்றது. கூடாரம் அமைத்து தங்க வைப்பதை விடுத்து பாதுகாப்பான இருப்பிடங்களில் நிரந்தர வாழ்விடத்தை அமைத்து தர வேண்டும் என்பதே அந்த மக்களின் அங்கலாய்ப்பு.
மண்சரிவு அபாயம் காரணமாக நுவரெலியா பூண்டுலோயா டான்சின் கீழ்பிரிவு மக்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். டான்சின் கீழ்பிரிவில் காணப்படும் இந்த மலையிலிருந்து கற்பாறைகள் சரிந்து விழுவதாக பிரதேசவாசிகள் குறிப்பிடுகின்றனர்.
விடிய காலை வியாழக்கிழமை ஒன்றாம் தேதி போல் ஒன்று நாற்பத்தஞ்சு விடிய காலையில் கல் உருண்டை மலையிலேருந்து உருண்டு வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லாம் பதட்டப்பட்டு நாங்கள் இருக்கின்ற அந்த ரெண்டு மணிலேருந்து இந்த ஸ்கூலில் தங்கி கொண்டு இருக்கிறோம். அரசியல்வாதிகள் யாரும் இதை வந்து இது வரைக்கும் பொருட்படுத்தாமல் இருக்கிறாங்க. இன்னும் நாங்கள் இந்த பாடசாலையிலே எத்தனை நாள் இருக்க போகிறோன்றது தெரியலை.
மண்சரிவு அபாயத்தினால் வெளியேறிய பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் குறிஞ்சி தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை டயகம, பெவர்லி, போட்மோர் பிரிவு மக்களும் மண்சரிவு அபாயத்தினால் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். மண்சரிவு அபாயத்தினால் வெளியேறும் தாம் போட்மோர் தமிழ் வித்தியாலயத்தில் தங்குவது வழமையாகிவிட்டதாக பிரதேசவாசிகள் குறிப்பிடுகின்றனர். போட்மோர் பிரிவில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னரும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். அன்று முதல் மழைக்காலங்களில் இருப்பிடங்களை விட்டு வெளியேறுவதும் மீண்டும் திரும்புவதுமாக பதினெட்டு குடும்பங்களின் வாழ்க்கை நகர்கின்றது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் வழங்கப்பட்ட தற்காலிக கூடாரங்கள் சேதமடைந்த நிலையில் இந்த மக்கள் மீண்டும் அபாயம் மிகுந்த இருப்பிடத்துக்கே திரும்பியுள்ளனர்.
நாங்க ஏஜி ஆபீஸ்க்கு எழுதின கடிதம், இந்த மாதிரி எங்களுக்கு வீடமைப்பு திட்டம் இன்னும் நடக்கலன்னு. ஆட்சி யாங்க ஓட்டு போட்டு போனவங்க இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவும் செய்யறதுக்கு அவங்க முன் வரல.
உங்களுக்கு முடிஞ்சா செய்யுங்க, இல்லாட்டி யாருக்காச்சும் பாரம் கொடுத்துட்டு உங்க பதவியை விட்டு விலகிக்கிங்க. ஏற்கனவே சொல்லி சொல்லி இது வரைக்கும் எந்த நிறுவனம் யாருமே எந்த அமைச்சர்மாரு கூட இது வரைக்கும் வந்து பார்த்ததில்லை.
இதேவேளை டான்சின் கீழ்பிரிவில் உள்ள லயன் குடியிருப்புகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கிருந்து மக்கள் வெளியேறியுள்ளனர். லயன் குடியிருப்பு தாழிறங்கியுள்ள காட்சிகளே இவை. இங்கிருந்து வெளியேறிய இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தைந்து பேர் அருகில் உள்ள ஆலய மண்டபத்தில் கடந்த வியாழக்கிழமை முதல் தங்கியுள்ளனர்.
நான்கு நாட்களாக கடம் கடுமையாக மழை பெஞ்சு கோயில் மண்டபத்தில் தான் இருக்கிறோம். அதுக்கான ஒத்துழைப்பும் ஆதரவும் இன்னும் யாரும் இது வரைக்கும் எடுத்து கொடுக்கவில்லை. ஏற்கனவே ஒரு லயம் இடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு எப்போ என்ன நிலைமை ஏற்படும்னு யாராலையும் சொல்ல முடியாது. வீடுகளும் இடிஞ்சு வெடிப்புகளும் ஏற்பட்டு வீட்டுகளுக்கு தண்ணியும் வந்து இப்போ அதில் தான் பிள்ளைகளையும் சின்ன பிள்ளைகளையும் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எப்படியோ வெடிச்சு தண்ணி உள்ளுக்கு வருது, இருக்கவே இல்லை. எங்களுக்கோ எங்க பிள்ளைகளுக்கோ ஒரு பாதுகாப்பும் இல்லை.
நாங்கள் இவ்வளோ நாள் இந்த ஸ்லிப்பாகி லயத்தில் இவ்வளோ ஸ்லிப்பாகியும் ஒருத்தர் வந்து மந்திரி மாதிரி யாருமே பார்க்கல எங்களை. இன்னைக்கு.
கடந்த கால கசப்பு அனுபவங்களை கருத்தில் கொண்டு விரைவில் நிரந்தர தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த மக்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.